இரண்டு காதலிகள் துணையோடு ஆசை நாயகியை கொன்று வீசிய காதலன், இன்ஜினியரிங் மாணவன், மருத்துவ மாணவி, இன்ஸ்டா காதலி உள்ளிட்டோர் சிக்கினர். ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் சுற்றுலாத்தலமான சேலம் மாவட்டம் ஏற்காடு கோடைக்காலம் தொடங்கிய நிலையில் சுற்றுலா பயணிகளை வரவேற்க தயாராகி வருகிறது அந்த குளுகுளு மலை. பரபரப்பாக வாகனங்கள் சென்று வரும் ஏற்காடு மலைப்பாதையின் அறுபது அடி பாலம் அருகே இருபது அடி பள்ளத்தில் கிடந்தது ஒரு இளம் பெண்ணின் சடலம். தகவலறிந்து வந்த ஏற்காடு போலீசார் பெண்ணின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பெண்ணின் அருகே கிடந்த ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை கைப்பற்றிய போலீசார் புலன் விசாரணையை தொடங்கினர். சடலமாக மீட்கப்பட்டவர் திருச்சி மாவட்டம் துறையூரைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவரின் மகள் முப்பத்தி மூன்று வயதான லோகநாயகி என்பது விசாரணையில் தெரிய வந்தது. லோகநாயகி கொலை செய்யப்பட்டாரா அல்லது மலைப்பாதையில் குதித்து தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்ட போலீசாருக்கு அடுத்தடுத்து கிடைத்த தகவல்கள் அதிர்ச்சிகரமாக இருந்தன. லோகநாயகியை அவரது செல்போனில் கடைசியாக தொடர்பில் இருந்தவர் பெரம்பலூரைச் சேர்ந்த அமானுல்லா என்பவரின் மகன் அப்துல் ஹபீஸ் என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அவரை மடக்கி போலீசார் நடத்திய விசாரணையில் லோகநாயகி கொடூரமாக கொல்லப்பட்டது தெரிய வந்தது. இருபத்தி இரண்டு வயதே ஆன அப்துல் ஹபீஸ் பெரம்பலூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வரும் இன்ஜினியரிங் மாணவர் என்பதும் கொலை செய்யப்பட்ட லோகநாயகியும் காதலன் காதலி என்பது தெரிய வந்தது. காதலியான லோகநாயகியை அப்துல் ஹபீஸ் கொலை செய்ய காரணம் என்ன? போலீசில் பிடிபட்ட அவரே அளித்த வாக்குமூலம் திகில் திரைப்படத்தின் திருப்பங்கள் நிறைந்த திரைக்கதை போன்று உள்ளது. திருச்சி மாவட்டம் கரைமேடு செங்கட்டப்பட்டி செட்டியைச் சேர்ந்த மோனிஷா என்ற மருத்துவ மாணவியைத்தான் அப்துல் ஹபீஸ் முதலில் காதலித்துள்ளார். மோனிஷா தற்போது விழுப்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டு படித்து வருகிறார். இதனால் மோனிஷா உடனான காதலை சரிவர தொடர முடியாத அப்துல் ஹபீஸுக்கு லோகநாயகியின் அறிமுகம் கிடைத்ததும் அவருக்கு காதல் வலை வீசி வீழ்த்தியுள்ளார். மோனிஷா படிப்பில் தீவிரமாகிவிடவே புது காதலி லோகநாயகியோடு காதலை வளர்த்து வந்திருக்கிறார் அப்துல் ஹபீஸ். இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் காதலின் எல்லைகளை கடந்தும் நெருக்கமாக இருப்பதும் தொடர்ந்துள்ளது. ஆசிரியை பயிற்சி படிப்பை முடித்திருந்த லோகநாயகி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சேலத்திற்கு சென்று விடுதியில் தங்கி ஆசிரியை தகுதி தேர்வுக்கு தயாராகும் மாணவிகளுக்கு ஆன்லைனில் பயிற்சி கொடுத்து வந்துள்ளார். சேலத்தில் லோகநாயகி விடுதியில் தங்கியிருப்பது அப்துல் ஹபீஸுக்கு வசதியாகி போனது. இதனால் அடிக்கடி சேலத்திற்கு சென்று காதலி லோகநாயகியோடு தனிமையில் பொழுதை கழிப்பதை வழக்கமாகிக் கொண்டுள்ளார். இதனிடையே சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராமில் பழக்கமான திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியைச் சேர்ந்த இளம்பெண் தாவிய சுல்தானோடும் அப்துல் ஹபீஸுக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இருவரும் நெருக்கமான காதலன் காதலி ஆகியுள்ளனர். அப்துல் ஹபீஸின் காதல் லீலைகளை தெரிந்து கொண்ட முதல் காதலியான லோகநாயகி அவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அடிக்கடி தகராறில் ஈடுபட்டுள்ளார். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி லோகநாயகி அப்துல் ஹபீஸை வற்புறுத்த தொடங்கினார். திருமணம் செய்ய அப்துல் ஹபீஸ் மறுத்ததால் கையை கத்தியால் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு லோகநாயகி முயன்றது தெரிய வந்துள்ளது. இதனால் அவரை வெறுக்கத் தொடங்கினார் அப்துல் ஹபீஸ். காதலி மீதான வெறுப்பு கொலை வெறியாக மாறவே அவரை தீர்த்து கட்டுவது என்ற பயங்கர முடிவுக்கு வந்தார் அப்துல் ஹபீஸ். இதற்காக காதலிகள் மோனிஷா, தாபிய சுல்தானா இருவரின் உதவியை நாடிய அவர் இருவரையும் நம்ப வைப்பதற்காக புது கதை ஒன்றையும் கூறியுள்ளார். உறவினர் பெண்ணின் அண்ணனை லோகநாயகி திருமணம் செய்ததாகவும் பின்னர் கணவரை பாட்டிலால் அடித்து அவர் கொலை செய்து விட்டதாகவும் ஒரு பயங்கர கதையை கூறியிருக்கிறார். இதை உண்மை என்று நம்பி அந்த அப்பாவி பெண்கள் இருவரும் உறவினர் பெண்ணின் கணவரை கொன்ற லோகநாயகியை பழிக்கு பழிவாங்க வேண்டும் என்று கூறி தனது கொலை திட்டத்தை மோனிஷா, தாவிய சுல்தானா இருவரிடமும் கூறியுள்ளார் அப்துல் ஹபீஸ். கொலை திட்டத்தின்படி கடந்த ஒன்றாம் தேதி அப்துல் ஹபீஸ் காதலிகள் மோனிஷா, தாவிய சுல்தானா ஆகிய மூவரும் மோட்டார் சைக்கிளில் சேலத்திற்கு சென்றனர். அங்கு மூன்று பேரும் லோகநாயகிக்கு ஆறுதல் கூறி சமாதானம் செய்தனர். ஓட்டுநர் இல்லாத காரை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு லோகநாயகியையும் அழைத்துக் கொண்டு நான்கு பேரும் ஏற்காட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார்கள். மலைப்பாதையின் அறுபது அடி பாலம் அருகே அவர்கள் பயணித்த கார் சென்ற போதுதான் அந்த பயங்கரத்தை மூவரும் அரங்கேற்றியிருப்பதாக கூறுகின்றனர் போலீசார். அறுபது அடி பாலத்தில் காதலிகளோடு அமர்ந்து அப்துல் ஹபீஸ் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது லோகநாயகியின் கையில் ஏற்பட்ட காயம் ஆறுவதற்கு ஊசி போடுவதாக கூறி அவருக்கு மருத்துவ மாணவியான மோனிஷா மயக்க ஊசியை செலுத்தியுள்ளார். இதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு துடியாய் துடித்த லோகநாயகியை மூவரும் அருகிலிருந்த இருபது அடி பள்ளத்தில் தள்ளிவிட்டு காரில் தப்பிச் சென்று விட்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக அப்துல் ஹபீஸ் அவரது காதலிகள் இருவரையும் அடக்கி பிடித்து கைது செய்த போலீசார் மூன்று பேரையும் பின்னர் சிறையில் அடைத்தனர். ஆசை ஆசையாக காதலித்த காதலனுக்காக மதம் மாறி லோகநாயகி என்ற தன்னுடைய பெயரை அல்பியா என்று மாற்றிக்கொண்ட காதலிக்கு அந்த காதலனே யமனாக மாறிப்போனதுதான் சோகம். இதனால் உயர் படிப்பு படித்த இரண்டு பேர் உட்பட நான்கு பேரின் வாழ்க்கை நாசமாகியிருப்பது காலத்தாலும் மறக்க முடியாத வேதனை.